லக்னாதிபதியும் ரெண்டு கூடியனும் சேர்ந்து புஷ்கல யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு பல யோகங்கள் சொல்லினே போகலாம். எல்லா யோகங்கள் இருந்தாலும் முக்கியமாக என்னுடைய அனுபவத்தில், என் ஆராய்ச்சியில் விபரீத யோகம், அதாவது லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் அவங்க மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் விபரீத யோகம்தான். சரி, ஒரே ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன். மூணு எட்டு கூடியவன் இணைந்து அவன் மூணாறு எட்டு பன்னெண்டுலேயே இருந்தால் பிரமாதம், அவன் கைக்கு கட்டு கட்டாக பணம் வரும். சின்ன எக்ஸாம்பிள், ரிஷப லக்னன்னு வைங்க. இந்த மூணு கூடிய சந்திரன் எட்டு கூடிய குரு, எது இந்த மூணு கூடிய சந்திரனும் எட்டு கூடிய குருவும்.